என்னை தலைமைச் செயலகத்தில் சந்திக்க வரக்கூடிய வெளிநாட்டு தூதுவர்கள் பல பேர் மறக்காம உன்னை நிச்சயமா சொல்லிட்டு போவாங்க, சென்னை சிட்டி எப்படி டெவலப் ஆனது, எப்படி டெவலப் ஆயிருக்க, இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம்னு அவங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அந்த மகிழ்ச்சியை விட, மனநிறைவை விட இந்த மாநகரத்துக்காக இன்னும் நிறைய செய்யணும்னு என்ற எண்ணம் தான் எனக்குள் அப்போது வரும். ஆரம்ப காலகட்டத்தில் சென்னைன்னு சொன்னால அது இந்த வடசென்னை தான். இன்னைக்கு சென்னை மிகப்பெரிய நகரமாக வளர்ந்துருச்சு. சென்னைக்கு மேயரா, உள்ளாட்சித்துறை அமைச்சரா நான் செஞ்சதை விட முதலமைச்சரா நிறைய செய்யணும்னு என்னுடைய பொறுப்பும் இன்றைக்கு கூடியிருக்கு. இருநூறு சதுர அடி குடியிருப்பில் இருந்து அடித்தட்டு மக்களோட தேவையை உணர்ந்து வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் நானூறு சதுர அடிக்கு மேலாக மறு கட்டுமான புதிய குடியிருப்புகள் ஏற்படுத்துதல்னு சென்னை மக்களோட தேவைகளை என்னென்னு பார்த்து பார்த்து திட்டங்களை இன்னைக்கு உருவாக்கி இருக்கோம்.